பிரிட்னி பொதுவாக பார்பியுடன் விளையாடுகிறாள். மோனிகா அவளுடைய அன்பான சூனியக்காரியுடன் விளையாடுகிறாள். அவர்களிடம் ஒரு வீடு மட்டுமே உள்ளது. அது இரண்டு பொம்மைகளுக்கு போதுமானதல்லவா? அவர்கள் எப்போதும் அதற்காக சண்டையிடுகிறார்கள். சரி, அது உடைந்து விட்டது. ஹம், உங்களுக்கு தெரியுமா என்ன?
நான் எனக்கு ஒரு வீடு செய்வேன். நான் கார்ட்போர்டு துண்டுகளை ஒட்டப் போகிறேன். இதோ, நான் ஒரு மேதை.
இப்போது என் வீடு தயார். ஏ அருமை! என்ன, மோனிகாவுக்கும் இதே மாதிரியான வீடு இருக்கிறதா? ம்ஹும். ஆம், நானும் எனக்கு தனியாக ஒரு வீடு கட்டினேன். அதை செய்யக்கூடிய ஒரே நபர் நீ அல்ல.
இது ஜன்னல். என்ன? ஓ, எனக்கும் ஜன்னல் இருக்கிறது.
ஓ, அவள் என்னை பின்பற்றி எல்லாவற்றையும் மீண்டும் சொல்கிறாள். நான் அவளுக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன்.
இது என்னுடைய நீர்த்துப்பாக்கி. மிகவும் சிறந்தது பிரிட்னி. ஹே, அது நகைச்சுவையாக இருந்தது. இல்ல, அது நகைச்சுவையாக இல்ல. நான் முழுவதும் நனைந்து விட்டேன். ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்து விட்டது. எனக்கு ஒரு மேக்கப் பெட்டி இருக்கிறது.
இங்கே நிறைய நகைக்கலர்கள் இருக்கின்றன. சரியான நிறத்தை தேர்வு செய்வோம். ஓஹா, ஹம், இந்த பேபி பிங்க் அழகாக இருக்கிறது.
இப்போது இதை என் வீட்டில் பூசுவோம். அருமை. ஹோம் ஹோம், எனக்கும் ஒரு யோசனை வந்துவிட்டது. என் வீட்டை பச்சையாக பூசுவேன். அது சிறப்பாக இருக்கும். இது உடனடியாகவே வேகமாக இருக்கும். சரி, என் வீட்டை வண்ணம் பூசிவிட்டேன். நானும் முடித்து விட்டேன். அடுத்து என்ன செய்யலாம் நினைக்கிறேன். பிங்கோ. சரி, கூரை. இந்த துணியால் அதை மூடுவோம். என் கூரை இலைகளால் மூடப்படும்.
யோ, இது இந்த பச்சை நிறத்துடன் சிறப்பாக பொருந்துகிறது. இப்போது ஜன்னலுக்கான ஒரு சட்டையை உருவாக்குவோம். இது அற்புதமாக இருக்கும். எனக்கும் ஒரு ஃப்ரேம் தேவை. ஆனால் எனது ஃப்ரேம் வெள்ளையாக இருக்கும். இந்த காலணியை பாருங்கள். மேலும் எனக்கு ஒரு சூனியக்காரியின் தொப்பி உள்ளது. வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது.
எனக்கும் என் வீடு பிடிக்கும். அடுத்தது என்ன? ஹூம். ஓ, சரி.
முதல் மாடி அமைக்க ஆரம்பிப்போம். ஒரு கம்பளத்தை போடுவோம். அங்கே ஒரு வாழும் அறை இருக்கும். என் சூனியக்காரிக்கு இந்த அறையில் விருந்தினர்கள் இருப்பார்கள். ஒரு சோஃபா, ஒரு மரம். வாவ்! சில மேலும் செடிகள் மற்றும் ஒரு கல், ஒரு காஃபி மேசை. நிச்சயமாக என் சூனியக்காரி தனது தொப்பியை அதில் வைக்கலாம்.
இது அற்புதமாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? என் அறை பிடிக்கிறதா? சரி, இது இப்போது உங்கள் அறை. ஹோம்.
ஓ, நிச்சயமாக நமக்கு ஒரு கண்ணாடி தேவை. சிறிய சூனியக்காரி, இதோ உனக்கு. நன்றி, இது அற்புதமாக இருக்கும். உண்மையில நமக்கு மேலும் கண்ணாடிகள் தேவை. என் பொம்மைக்கு அது ரொம்ப பிடிக்கும். அருமை. ஓ, நான் ரொம்ப விஷயா இருக்கேன். நல்ல வேலை மோனிகா. பிரிட்னி, உன்னுடையது எப்படி? நானும் முதல் மாடி செய்கிறேன். உன்னுடையது எனது மாடியுடன் ஒப்பிடும்போது மோசமாக இருக்கிறது.
மோனிகா, பார்த்து கற்றுக்கொள். இதோ கம்பளம், சோஃபா, மேசை.
ஓ, மற்றும் சில அலங்காரம். கண்டிப்பாக. ஹும் ஹும்.
ஓ, நிச்சயமாக நமக்கு ஒரு டிவி தேவை. உன் பிடித்த நிகழ்ச்சி. இது மிகவும் நகைச்சுவையானது. நான் இங்கே எப்போதும் சிரிக்கிறேன்.
ஓ, சரியானது. பார்பி, உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது? பாருங்கள், நன்றாகவே சொன்னேன். என் அறை உண்மையில் சிறப்பாகவே தெரிகிறது. ஓ ஆம், அற்புதம். நியாயமில்லை. ஹும், இரண்டாவது மாடியில் என்ன செய்யலாம்? ஒரு யோசனை. காத்திருந்து பாருங்கள்.
அடடா அடடா, நமக்கு ஒரு அழகான புல்வெளி இருக்கிறது. என்ன? இது மிகவும் மென்மையானது.
ஹும், சரியாக இருக்கிறது. உனக்கு இது எப்படி பிடிக்கிறது? என் சூனியக்காரி, உனக்கு ஒரு மிதிவண்டி இருக்கிறது. உனக்கு இது பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
மேலும் ஒரு குளம், நம்ப முடியாதது. ஒரு சிறிய நாற்காலி, நீங்கள் அங்கே ஓய்வெடுக்கலாம். மேலும் மாலை நேரங்களில் அழகான வாத்துகளை நீந்துவதை காணலாம்.
இங்கே உங்களுக்கு வாத்துகளே. இதோ உங்கள் புதிய வீடு. சிறந்த குளம். அருமை.
அப்படியா? உட்காரு என் காதலே. என் சூனியக்காரி புத்தகங்கள் படிக்க விரும்புகிறாள். உனக்கு இது பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். ஹும், ஓ, சரியானது. நான் ஷாப்பிங் முடித்து வந்தேன். என் பார்பிக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கினேன். ஓ, முதலில் அவளுக்காக ஒரு குளம் அமைப்பேன்.
ஆனால் முதலில் குளம் தண்ணீரால் நிரப்பப்பட வேண்டும். ஓ, சரி.
அப்படியே போடுங்கள். என் சிறந்த குளம், சில சூரிய நாற்காலிகள் மற்றும் ஒரு குடை. பல்வேறு விவரங்கள் மற்றும் சில இசை. நிச்சயமாக.
ஆம், என் பார்பி இந்த உடையில நீச்சல் போக முடியாது. அவள் நீச்சல் உடையில் மாற வேண்டும். இது மிகவும் சிறந்தது. சரி, உன்னை சாண்ட்பெடில் வைக்கிறேன். உனக்கு ஒரு காக்டெயில். ஓ பார்பி, பாரு, உன் நண்பர்கள் வருகிறார்கள்.
அவர்கள் உங்கள் குளிர்ந்த பூல் பார்ட்டியை அனுபவிக்க விரும்புகிறார்கள். அருமை. கென், நீண்ட நாட்களாக உன்னை பார்க்கவில்லை. அவர்கள் இதை விரும்புகிறார்கள். ஜெஸ், இது பூலுக்கு சரியான உடை அல்ல. இது மிகவும் சிறந்தது.
சரி, நீ நீச்சல் குளத்தில் இறங்கலாம். எல்லோரும் குளிர்ச்சியாக இருக்கிறார்கள். வானிலை மிகவும் சூடாக இருக்கிறது மற்றும் காக்டெயில்கள் உங்களுக்கு உதவும். அப்படியே சென்று விடுங்கள். சரியானது. வாவ், பிரிட்னிக்கு அங்கே ஒரு முழு பார்ட்டி இருக்கிறது. எனது சூனியக்காரிக்கு அதுவே தேவையில்லை. நாங்கள் இரண்டாவது மாடி உருவாக்குகிறோம். இங்கே ஒரு சமையலறை இருக்கும். ஓ வாவ்,
என் சமையலறையும் இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கும். எவ்வளவு அழகாக இருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். சரியானது. சில சிற்றுண்டிகள். ஓ, சில உணவும். இப்போது சில சமையலறை உபகரணங்கள். ஓ, ஒரு டோஸ்டர் கூட. இரண்டு டோஸ்ட்களை செய்யலாம். வாவ், இது உண்மையில் வேலை செய்தது. ஒரு தட்டில் வைத்து ஜாம் கொஞ்சம் எடுத்து. பார்பி, உனக்கு மதிய உணவு நேரம். ஹூம், நான் உனக்காக செய்தேன். உட்காரு, நான் உனக்கு உதவுகிறேன். என் பார்பி உண்மையில் டோஸ்ட்களை விரும்புகிறாள். சரி என் நண்பரே, உங்கள் உணவை அனுபவிக்கவும். ஜாம் டோஸ்ட்களில் பரப்பி அதை முயற்சிக்கிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கும். நாம் ஆம்.
நான் உங்களுக்கு இது பிடிக்கும் என்று தெரிந்திருந்தேன். உங்களிடம் சமையலறையும் இருக்கிறதா?
ஆமாம், ஆனால் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. எனது ஒன்று சிறந்தது. இதோ ஒரு காக்டெயில், என் சூனியக்காரியின் பிடித்த ஸ்மூத்தி. கைஸ், இந்த சமையலறைகள் உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கின்றன. மேலும் நாம் முன்னேறுகிறோம். ஓ, என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். மூன்றாவது மாடியில் ஒரு படுக்கையறை இருக்கும். ஆஹா, இது என் சூனியக்காரி ஓய்வெடுக்கக்கூடிய இடம். ஒரு கருப்பு கம்பளம். ஹூம்.
இது ஒரு கம்பளம். வாவ்! இல்லை, நீ எப்போதும் எனக்கு பின்பற்றுகிறாய். ஹம், இது படுக்கை ஆகும்.
என்னிடம் ஒரு இளஞ்சிவப்பு படுக்கை உள்ளது. மூவா யோவ், இந்த பெரிய மின்னும் இதயத்தை பாருங்கள்.
அது சுவரில் இருக்கிறது. ஆ, எனக்கும் ஒரு அலமாரி வேண்டும். என் சூனியக்காரியின் உடைகள் அதில் வைக்கப்படும். சில புஸ்தகங்களும் மீண்டும் அவள் படிக்க விரும்புகிறாள்.
அவளின் சில பிடித்த பொருட்கள் மற்றும் ஒரு போஸ்டர். ஹும், என் பார்பியின் அலமாரி கண்டிப்பாக பெரியது. அவளுக்கு நிறைய உடைகள் உள்ளன. எல்லாவற்றையும் வைப்போம்.
இங்கே கைப்பைகள் மற்றும் காலணிகள் உள்ளன. என் பார்பி இதை விரும்புவாள். உம், பெண்களே, அந்த படுக்கையறைகள் அழகாக இருக்கின்றன. உங்கள் பொம்மைகள் இதற்கு மயங்கிவிடும். ஆம். உம்.
ஓ, என்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரியும். என் பார்பியின் உடைகளை மாற்றுவோம். வாவ், எல்லாம் மிகவும் அழகாக இருக்கிறது. ஆ, என்ன தேர்வு செய்வது எனக்கு தெரியவில்லை. ஹம், ஆ, சரி.
சரி, என் சூனியக்காரிக்கு அவளது அறையில் ஒரு வினைல் ரெக்கார்ட் பிளேயர் இருக்கிறது. அவள் அவளது படுக்கை அறையிலேயே தினமும் நடனங்களை ஏற்பாடு செய்ய முடியும். வூஹூ, இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது.
ஓ ஆம், என் பார்பி மிகவும் அழகாக இருக்கிறாள்.
ஆனால் நான் தனியாக விளையாடுவதில் சோர்ந்து போய்விட்டேன். ஹும். ஓ, ஒரு யோசனை. கேக்குகளுடன் என் அண்டை வீட்டாரிடம் போகலாம். ஓ
மோனிகா, ஹா ஹா, ஹலோ, வா. ஓ, நாங்கள் உங்களுக்கு வெறுமனே வரவில்லை. என் பார்பி உங்களுக்கு ஒரு கேக் கொடுக்க முடிவு செய்தாள். ஓ, அது அழகாக இருக்கிறது. நாம் ஒன்றாக விளையாடுவோம்.
எங்கள் பொம்மைகள் நண்பர்கள். நாமும் அப்படித்தான்.
நான் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலி. வாங்க மெஷின், என்னை ஏமாற்ற வேண்டாம். எனக்கு சுவையான வேலை வேண்டும். ஸ்கிட்டில்ஸ். ஆம், இன்று அதிர்ஷ்டம் என்னோடு உள்ளது.
நானும் அதிர்ஷ்டசாலி ஆக வேண்டும். மியாவை ஆப்பிள் கொண்டது. நீலி புறாச்சா. என்ன பூனை உணவு? இதுவே நான் எதிலே இருக்கின்ற திரை பெறலாம்.
உனக்கு சரியானதுதான் ஜெனிஃபர். ஓ இல்ல, நான் எனது சுவையான உணவுகளை பெறுவேன். வாவ், மாய பிண்டம். இப்போது அதை முதலில் நானே சொடுக்கு. ஷூம், என்ன நடக்கிறது?
மற்றும் இதோ என் விருந்தினர்கள். உங்க சந்தேஷனுக்கு உங்களை வரவேற்கும் போது மகிழ்ச்சி அப்படின்னா பொத்தானை அழுத்த அறிக்கையாகும்.
ஹூரே, இனி எனக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் கிட்டும். நான் ஆரஞ்சு ஒன்றை கிளிக் செய்ய விரும்புகிறேன்.
பெரிய தேர்வு ஜெனிபர். ஸ்கோர் போர்ட் என்ன சொல்கிறது? அது நூடல்லா? ஆம், உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏனெனில் எனக்கு முழு பக்கெட்டின் நூடல்லா இருக்கிறது மற்றும் அதையெல்லாம் உங்களுக்கே ஜெனிபர்.
அப்போ இதன் வாசனை மிக்க சுவையாக உள்ளது. இது நுடலா? இந்த சுவையை மற்ற எதையுடனும் குழப்ப மாட்டேன். கொஞ்சம் கூடவும் காமெடிக்காரன் நெஞ்ச கதக்காதே.
உங்களுக்கு எப்படி தனிச்சோதனை வேண்டுமோ அப்படியெல்லாம் கடைசி துளியெல்லாம். ஓ ஆப்ஸ்.
அவோ, என்னோட தலைக்கு ஏதோ விழுந்துச்சு. ஆமா, இது நுடலா இருந்த பக்கெட் மாதிரி இருக்கே. நுடலா முடிஞ்சதுன்னு ஒரு அறிகுறியா போற மாதிரி. ஹூம், இதே மாதிரி ருசிகரமான ஒரு விஷயம் அதிர்ஷ்டசாலி ஜெனிபருக்கு கிடைச்சால் எனக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் இருக்கும்.
சரி, நீ சரியா மியா, உனக்கு மார்ஷ்மெல்லோஸ் கிடைக்கும். எனக்கு ஒரு பெரிய ஃபைல் இருக்குது, அதனால உனக்கு இருக்கியதாக சா இருக்கும்.
மார்ஷ்மெல்லோக்களின் மழை. நான் என் வாயில் ஒரு மார்ஷ்மெல்லோ பிடிக்கப் போகிறேன். அது வேலை செய்தது. வாவ், எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது. ஜெனிஃபர், உன் கன்னத்தை தயார் பண்ணிக்கொள்ளு.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
வா, கத்தாதே. நீங்களே நீதிபதி ஆகுங்கள். நூடெல்லா இல்லாம மார்ஷ்மெல்லோவா? சவெங் ருசியா.
நீங்கள் ஒரு சிறந்த திட்டத்தை உருவாக்கினீர்கள்.
வாவ், மியாவிடம் ஒரு முழு பெட்டி மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. அவள் அதை எனக்கு பகிர்ந்தால் சந்தோஷமாக இருக்கும். மியா, வணக்கம். ஊம், நீண்ட நாட்களாச்சு. நான் ஒரு மார்ஷ்மெல்லோ வாங்கலாமா? உனக்கு மார்ஷ்மெல்லோவுகள் வேண்டுமா? ஏன் இல்லை, இதோ.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. இவை எனது, அதாவது நான் அதையெல்லாம் சாப்பிடுவேன்.
ஓ, பேராசை. எனக்கு என் சொந்த மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. இந்த பொத்தான் அழுத்தப்பட்டு விட்டது. அவற்றை என்னிடம் எறியுங்கள் கிளவுன். உங்களை பாழாக்க விரும்பவில்லை. ஆனால் அது மார்ஷ்மெல்லோஸ் அல்ல.
என்ன இது? என் தலை. கவனமாக இருங்கள், இவை சிறிய மென்மையான மார்ஷ்மெல்லோஸ் இல்லை. மே, கழிவறை காகிதம். சரி, இது மியாவை மொக்கையிட ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்போது அவள் எப்படி தவறாக நடக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்வாள். ஓ, ஏன் என்ன நடக்கிறது? இது கழிப்பறை காகிதமா? என்னை மாசு பண்ணியிருக்கிறது. லாபத்தினால் உங்கள் நல்லவற்றை பார்த்துக் கொள்ள வேண்டும். மிகவும் நல்லது. இப்போது நான் முழுவதும் இதில் விழுந்துவிட்டேன். நான் ஒயிட்டி விரைவாக முடிந்தால் ஒரு ஷவர் எடுக்க விரும்புகிறேன்.
ஷவர் கிடையாது செல்லமே, நீங்களும் பொத்தான்களும் மட்டும்.
சரி, அதை நானும் ஒரே நேரத்துல ரெண்டையும் அழுத்துறேன்.
உதவும் சிறந்த தீர்வு தேனோட மோச்சா. ஓ ஆம் மியா, இது அற்புதமாக இருக்கும். மூடியை உதறிவிட்டு தொடங்கலாம்.
ஓ, என்னுடைய தலையில் ஏதோ ஊற்றப்படுத்தப்பட்டுள்ளது. இது மிகவும் இனிப்பு நிறைவாக இருக்கிறது. இது தேன். எனக்கு தேன் மிகவும் பிடிக்கும். ம், ரொம்ப நல்லா இருக்கு.
அசையாத.
ஓ ஆம், இப்போது என் மீது ஏதோ பொழிகிறது. ஏதோ வெள்ளை. இது பனியா? அது போல தெரியவில்லை. ஒரு பூ.
சரியா, சுவை உணருங்கள்.
அப்போ நான் என்ன அனுபவிக்கணும் என நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தெரியல மியா, பல நீ அற்புதமா இருக்கிற. நீ வீதி விளக்கு போல ஜொலிக்கிற. குறைவான சொல்கள், அதிகமான செயல்கள்.
சரி, இந்த வெள்ளையில் மிதந்த பிங்க் பட்டன் ஆபத்தற்றது போல் தோன்றுகிறது.
ஜெனிபர், அது உங்களை குறிஞ்சி யூனிகார்ன் வளையல்களை கொண்டு வந்தது.
வாவ், நான் அவற்றை ஏற்கனவே சுவைக்கிறேன்.
வாழ்த்துக்கள். சரி, அதை நினைச்சு உன்னை வேதனைப்படுத்த வேண்டாம். வாய பெருசா தர ஜெனிஃபர்.
ருசியானது.
பீட்டா நவுசன் அலசி அனுபவிச்சுக்கலன. அதிர்ஷ்டம் எந்த நேரத்திலும் மாறிவிடலாம்.
ஆஹா, எனக்கு தெரியும். என்னிடம் நடலா வாளி இருக்கிறது. அதுல நீங்கள் மோதிரங்களை சேகரிக்கலாம். இதன் மூலம் அவற்றை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருக்கும். மிகவும் நல்லது. நீங்கள் மொத்தமாக கை நின்று எடுக்கலாம். சுவையாக இருக்கிறது. தினமும் இது போல இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆனால் ஜெனிஃபர், நீங்கள் சமர்ஷியாக இருக்கிறீங்க. நேசி முயற்சி.
அது என்ன பகிர்ச்சா இருக்க? நீங்க ஏதோ ஒண்ணு சேர்க்கணும்.
நீ இப்போ என்ன செய்கிறாய்? ஆம், ஓ, நீர்க்காலை பால் எடுத்துக்கொண்டிருக்கிறாய். பால் இல்லாமல் ஒரு உலர்ந்த காலை உணவு என்ன? மிகவும் புத்திசாலித்தனம் ஜெனிபர்.
அப்படியா? இப்போது நிறையவே நல்லது. பக்கெட்டை நீர்நிலை கீழே வைப்பேன். பால் சேகரிக்கும் போது அதை மென்று கொள்வீர்கள். சுவையாக இருக்கிறது. ஹே காமெடி, என்னை பற்றி என்ன? பாருங்கள், நான் பட்டனை அழுத்தினேன். சுவையான பொருளை எறிந்து விடுங்கள்.
அருணாசியாப்பட விரும்பவில்லை மியா. பட் நாய்களின் உணவை சுவையாக கூற முடியாது, ஆனால் அது ஆர்வம் உள்ளதாக இருக்கும்.
என்ன ஒரு நாற்றம்! இதை பற்றி திரையிட்டேன் இல்லை.
போதும் போதும், இப்போது போதும். நான் இனிய நீங்கள் வைக்கிற விளையாட்டுகளை விளையாட விரும்பவில்லை சேர்.
பத்திரிகையை நிறுத்து.
மியா, நீ ஃபுடியில் உள்ளவரை எனது நியமங்கள் கீழ்ப்புறப்படுகின்றன.
நான் இங்கிருந்து வெளியேறிய பிறகு நீ விலகி இருக்கணும்.
ஆஹா மியா, எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனால் பார்க்க நேரமில்லை. நான் பட்டன்களை அழுத்துகிறேன். இன்று நான் அதிர்ஷ்டம் உள்ளவளாக இருக்கிறேன். எனவே உடன்பட்டியா இரண்டு பட்டன்களை அழுத்துகிறேன். துணிச்சலான முடிவு. மேலும் ஒவ்வொரு துணிச்சலான முடிவும் அது முடிவுகளை கொண்டிருக்கிறது. என் பிடித்த கூட்டணி திரையில் உள்ளது. முட்டைகளிலிருந்து தொடங்கலாம்.
அரக்கா, இரக்களா? இதோ கற்களா?
ஆ நண்பா,
இல்ல, இவை கச்சா முட்டைகள். ஓ, இந்த விளம்பரத்தை பார்த்தா புரியுது. நம்ம கெட்ட நேரம்.
வா ஜெனிபர், உனக்கு இப்போ நல்லா தான் இருக்கா? நினைவிருப்பேன், நீ இரண்டு பொத்தான்களை அழுத்தின.
அதுவும் போதவில்லையா?
எப் சோ ஸ்திரிங்க.
அடி, இறக்கைகள் முழு தொகுப்பு. ஆம், என் அதிர்ஷ்டமே என்னை எதிர்த்து திரும்பிவிட்டது. இப்போது நான் ஒரு கோழியிடம் போன்று ஆகிவிட்டேன். நீங்கள் என்னை இப்படி ஆக்கினீர்கள் காதுவமே.
இஃப்க
பட்டுப்பூஞ்சை உன்ன மீது மிகச் செலுத்துகிறது ஜெனிஃபர். உன்னை பாருங்கள்.
எதுக்காக ரசிக்கோ இஃப்கும் பொத்தானை அழுத் மியா சொல்லுங்க.
நல்ல வேளை எந்த பொத்தானை அழுத்துறது? சரி, இதை பயன்படுத்துகிறேன்.
வாவ், அதன ஒரு அதிர்ஷ்டம். ட பாஸ்கோ. மியா, உறுதி செய்து கைப்பிடி. உன் வாயை திறக்காததுதான் நல்லது.
சரி, ஆலோசனைக்கு நன்றி. என்ன மேல் சாஸ் ஊற்றாம இருக்கலாம்.
அவையே விதிகள் மியா. எனவே நம்மால் பொறுமையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் அது முடிவடைய பார்க்க வேண்டியதுதான். ஓ, அதுதானே. ஓ, இன்னும் என் வாய்க்குள் வந்துட்டது. நான் எரிகிறேன். அந்த ஜாக்கிரதான் தீப்பிடித்துக் கொண்டு விட்டது.
உதவி.
மக்கள் மீது டாபாஸ்கோ சாஸ் ஊற்ற வேண்டியவன் இல்லை.
அப்படியானால் சரி மியா, நான் உனக்கு உதவுவேன். நான் ஒரு நாற்காலியை அணிவிப்பேன். இப்போது நான் ஒரு உண்மையான தீயணைப்பு வீரரை போல இருக்கிறேன். இந்த சாம்பலின் அளவை அணிக்கும் நேரம்.
ஓ, நன்றி. இப்போது நான் நனைந்து விட்டேன். ஆனால் எவ்வித தீயும் இல்லை. அருமையான வேலை.
அதுவே சரி. என் மனதிற்கு இந்த சவாலை வெற்றிகரமாக அமைந்தது.
வாவ், நாம் எங்கே இருக்கிறோம்? ஓம், இப்போதெல்லாம் நாம் இங்கே பூட்டப்பட்டிருக்கிறோம். இருப்பினும் கத்தாதீர்கள். இங்கே மிகவும் சுவாரஸ்யமான ஏதோ ஒன்று இருக்கிறது போல் தெரிகிறது. பைரி, நீ என்ன செய்கிறாய்? நான் இப்பெட்டிகளை திறக்க முயற்சிக்கிறேன். உள்ளே என்ன இருக்கிறது என ஆச்சரியமாக உள்ளது. அம், பார்க்கலாம். பாருங்கள், வேறு ஏதையா சில இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த பெட்டியிலேயா ஒரு சாவி இருக்கலாம். நான் அங்கே செல்வதில்லை. இதை ஒரு பதிகையை உதவியாக கொண்டு தீர்க்கச் செலுத்துகின்றேன். நான் சாவியை பெறப்பேயாகின்றேன். அம், தெரிகின்றது. நான் சாவிக்காக ஏற வேண்டும். அருமை. அங்கே ஏதோ ஈரமாக இருக்கிறது. எடுத்துக்கொண்டால் அது சாதாரண தண்ணீர்தான்.
சரி, பார்க்கலாம்.
இது முக்கியதாண்டா அல்ல?
அது ஒண்ணு மீன்.
பாருங்கள், இது எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதை சாத்தியமானவரை சீக்கிரம் தண்ணீருக்கு திருப்ப அனுமதிக்கிறேன். எங்களை இன்னொரு தரம் சுவாரஸ்யப்படுத்துகிறது. மற்றொரு விசை. மேரி, என்னுடன் வாருங்கள். ஒரு சிவப்பு விசை என்றால் அதை பயன்படுத்தி சிவப்பு சேமிப்பு புகழையை திறக்கலாம்.
அதை திறந்துவிட்டு பார்ப்போம்.
ஓச்சோ, நான் இங்கே டைனமைட் இருக்கிறது.
டைனமைட்.
ஐயோ, பயம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஹம், எனக்கு ஒரு யோசனை உள்ளது. வயர்கடிகைகளுடன் கொண்டு வந்திருக்கிறேனா என்று நம்புகிறேன். பிங்கோ!
அதோ அங்கே. மேரி, நீ நடந்தவன் வெட்டு உங்களால் செய்ய முடியுமா? நீ செய்ய வேண்டும். நான் முயற்சி செய்கிறேன். இந்த வெடிகுண்டினால் வெடிக்காமல் இருக்குமா என்று நம்புகிறேன். அந்த மஞ்சள் கம்பி சரியான தீர்வாக இருக்கும் போல் இருக்கிறது. ஆஹா, இது வேலை செய்தது.
எந்த ஒன்றும் வேலை செய்யவில்லை. ஆனால் இப்போதே எனக்கு உங்க பிரஷ் தேவை.
பிங்கோ.
The mirror transfer world.
மேரி, சோம்பலாக இருப்பதை நிறுத்த முடியுமா? அடுத்த சாவியை எடுக்கச் சென்று வா. நடைபழுப்பு. நீங்க எப்படி பொய் சொல்ல முடியும்?
நான் அதை மறைக்க முடியும்.
அது என்னமோ தெரியலையே.
பார்ப்போம். ஆகவே
அந்த காதுகள்.
இது மாரணம். அப்படியா? இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஆனால் வெறுமனே சாவியை பெற வேண்டும். இதோ, இதை விட விரும்பவில்லை. எனவே விட்டுவிடக் கூடாது. ஓ, உடன் மியா லாக்கரை திறக்கவும். இது மற்றொன்று. சுயமாக வாருங்கள்.
ஆப்பியா, பார்க்கலாம். ஹம்.
வா உம், என் முகமெங்கும் களிம்பு இருக்கிறது. மெருகு தடவி தூவிய முகப்பூச்சு. ஏன் நகைச்சுவை தேவை? திறவுகோலை தேடுவது நல்லது. பெரியது எதுவும் இல்லை அவ காரியம் என்பதற்காக நாம் மட்டுமே நம்புகிறோம். சோ ஏதோ ஒன்று நழுவிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை ஒரு டைனோசர் அல்லது ஒரு முதலையா? இல்லை, அவை மிக பெரியவை. அதில் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். வாவ், நான் ஒரு நேரடி பச்சோந்தியை பார்த்ததில்லை. அவன் மிகவும் அழகானவன். நான் அவனை அங்கே ஓய்வெடுக்க அனுப்ப நினைக்கிறேன். எனக்கு ஒரு விசை மட்டும் தேவை.
அதோ உள்ளது. தானிய பத்திரத்தை திறக்கும் நேரமாச்சு.
சரி, பார்ப்போம்.
இதன் உள் என்ன இருக்கிறது என்று அறிய முயற்சிக்கிறேன். இந்த பப்ளி நாணயமாக எப்படி பயன்படுகிறது?
அருகே பாரு.
வாங்க.
எவ்வளவு பணம் இருக்கு? இது எல்லாம் எனக்கா? நான் உலகத்திலேயே செல்வந்த பெண்ணாக இருக்கிறேன் போல.
அந்த மனம்
பணம்.
எல்லா நல்ல விஷயங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. எனக்கு எனது பணத்தை திருப்பிக் கொடுங்கள் மற்றும் எங்களுக்கு அடுத்த சாவியை எடுத்து வாருங்கள்.
ஆம், நான் கொஞ்சம் பார்க்க வேண்டும் என்றால்.
எல்லாத்தையும் நான் பார்த்தேன். நான் சாவியை பெற வேண்டும். உண்மையில் அப்போதுதான் உள்ளே தொடுவதற்கு நல்லதாக ஏதோ உள்ளது. அது தோன்றுகிறது. அது கினட்டிக் மணல் போல். இதோ சாவி. நீல பாதுகாப்பு பெட்டியை திறந்திடல் நேரம்.
அற்புதம்.
சரி, நான் இழுத்தால் என்ன நடக்கும் என ஆச்சரியமாக இருக்கிறது. தடுக்கின்றது. எழும் தாம்பிதிக்கிறதா?
சரி, காலணிகளை மூடிய கயிறு.
ஒரு பீஸ்களை குலுக்கி விழும். இன்னும் சிலவற்றை குலுக்கவும்.
நான் ஓர் பீஸின் உண்மையான ராணி. காற்றாண்மை.
பொறுங்கள் பொறுங்கள், புதிய திறக வாய்ந்த பூட்டு ஒன்று தோன்றியுள்ளது.
எப்போது நானும் அதை பெறப்போகிறேன். அது என்னவோ என கன்குதுகிறேன்.
உம், அவை புழுக்கள். நாமும் விரைவாக சாவியை பெற்று இந்த பொருளை மீண்டும் ஒருபோதும் தொடக்கூடாது. அக், என்னால சுகமா இருக்க முடியல. மேரி, என்ன காப்பாற்று. எல்லாமே தானாகவே விலைக்கு போகும். வாவ், நான் ஒரு பிங்க் செஃபை பெற்றுக்கொண்டேன்.
அதன் அமைப்பின் உள்பகுதியில்
இது இளஞ்சிவப்பு, ஆனால் அழகாக இல்லை. ஓ, அதுவே சுவாரஸ்யமாக இருக்கிறது.
நீங்கள் அதை நகைச்சுவையாக நினைச்சால் இதை உங்களுக்கு செய்ய போகிறேன். மேரி, இது உன் முறை.
புழுக்களுக்கு பிறகு அங்கே உங்கள் கைகளை வைப்பது மிகவும் பயங்கரமாக உள்ளது. உம், அங்கே ஏதையா?
மொத்த அடோபிஸ் மீண்டும். ஆனால் நீ சாவியை பெற வேண்டும். நான் போரை நிறைவு செய்தேன். ஆகவே நீயும் ஒன்றை கடக்க வேண்டியிருக்கும்.
அது என்ன?
அது ஒரு கண். ஆம், மார்மலேடு மற்றும் மிகவும் ருசியான கண். நீ என்ன செய்யற? அது வெறும் கேண்டி தான். தேடினால்
உங்களுக்கு நீங்கள் மேலும் இதோ அது. சரி, நீல பாதுகாப்பு பெட்டிக்கான நேரம் வந்துவிட்டது. சென்று அதை திறக்கலாம். இன்சைட் என்னவென்று பார்க்க ஆவலாக இருக்கிறது. உம், மியா, இந்த பொத்தானை அழுத்த அனுமதியை உனக்கு கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஓ, எதிர்பாராத என்ன?
நான் அதை பார்த்தது விருதா இல்ல. இல்லை என்றால் நான் இச்சிவப்பு படுக்கையின் கீழ் நிற்கிறேன். சரி, அடுத்த சாவியை பெறப்போகிறேன். என்னது இது?
அரையறுக்க முடி.
மியாசமானது. ஏச்சு ஏச்சு.
மத்தவங்களை விட்டுட்டு என்ன குறிக்கிறீங்க?
இது என்ன ஒரு அருவருப்பு! நான் அதை நினைத்துக் கொண்டு செய்யவில்லை. இருந்தாலும் இந்த முட்டாள் விசை எங்கே? ஓ, இதோ. பூரண இருளை திறக்கும் நேரம் வந்துவிட்டது.
திருடர்கள் திடீர்னு ஆழ்ந்த குகைகளில் அவை உள்ளன.
இங்கே நிறைய ஓரியோ பிஸ்கட்டுகள் இருக்கின்றன. மியா, நீயாவது எனக்கு ஒரு பிஸ்கட் கொடு. ஓமை. ஓ மியா, நீ மிகவும் பேராசையுள்ளவள். நீ எல்லா சாக்லேட்களையும் சாப்பிட்டுட்டியே.
அப்போது ருசியாக உள்ளது.
இதுதான்.
வணக்கம்.
இது
முதலில் நான் ஒரு முக்கியத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அவது ஏதோ ஒழுக்கம்.
ஓ, குட்டி தொடர் முட்டை போல் இருக்கிறது.
ஆனால் நான் சாவியை கண்டுபிடிக்க வேண்டும்.
அட, அது இங்கேதான்.
அப்படியானால் மஞ்சள் நாணய பெட்டியில் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். பார்ப்பாயா? இறுதி குறுக்க உறுப்பு. அதை திறக்க விரும்புகிறாயா? ஹூம் ஹூம். ஆனால் எச்ச பிரபலமாக நான் வசை வழியே அனுமதிக்க மாட்டேன். நிச்சயமாக ஒரு ஆடம்பரமான ஒன்றுள்ளது.
இதில் உண்மையிலேயே ஏதோ ஒன்று இருக்கிறது. நானும் எப்பொழுதும் இதற்கு நிகரான ஒரு விஷயமும் பார்த்ததில்லை. சிரிப்பதை நிறுத்து. பரவாயில்லை, அதையும் சென்று இறுதி திறவுகோலை எடு. வா மியா.
நீ என் சிக்கன் மாதிரிதான். சரி.
அதுல என்ன இருக்கு?
அவை புழுக்கள்.
நமக்கு திரை முன்பாகவே சாவியை பெற வேண்டும். அச்சத்தால் நான் இதுவரையில் மயங்குவேன் போல் இருந்தது. இந்த பத்திரக்காதை திறந்தால் ஏதேனும் குளிர்ந்த விஷயம் இருக்குமா என்று நம்புகிறேன்.
அந்தியாகவே அதுவே நமக்கு சுதந்திரத்திற்கு திறவு.
ஆம், நாங்கள் சவாலை கடந்து விட்டோம். இது வெளியேறுவதற்கான நேரம்.
அது சிறப்பாக இருந்தது, ஆனால் நாம் அகற்ற வேண்டும்.
இது வேலை செய்தது. நாம் வெளியே போகலாம்.